அனைவருக்கும் வணக்கம். உடல் உழைப்பால் உழைத்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதையெல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களாவது நமக்கு நல்லது ஏதாவது நடந்துராதா, வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மேச ராசிக்காரங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். சூரியன் உச்சம் அடையும் ராசி இந்த செவ்வாய். சனி பகவான் நீச்சம் அடையும் ராசி. உடல் பாகத்தில் தலையை குறிக்கக்கூடியது இந்த மேசராசி. இது ஒரு வறண்ட ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த மேச ராசிக்காரங்க இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா மலை சார்ந்த பகுதிகள், கொஞ்சம் கரடு சார்ந்த பகுதிகளாக அதிகம் இருக்கக்கூடியங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா எதையும் தாங்கும் மனமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தலைமை பண்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை, இவங்களை தேடி அந்த தலைமை பண்பு வரும். அப்படி ஒரு சிறப்பான திறன் இந்த மேசராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். பெரும்பாலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு முயற்சி செய்தாங்கன்னா நல்ல ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தனியார் துறையிலையும் சரி, ஒரு சில மேசராசி அன்பர்கள் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா கூட தலைமை பண்பு, அந்த மற்ற ராசிகளை விட இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது இந்த மேசராசி அன்பர்கிட்ட அதிகமாக தானாக வந்து அமைஞ்சிரும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல அந்த சுற்றி இருக்கிறவங்கள நிர்வகிக்கிற பொறுப்பு, இது எல்லாமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு தானாக வந்து அமையும். நீங்கள் பார்த்த மேசராசி அன்பர்களில் யாராவது இப்படி இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சந்திரன் புதன் என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் அமைந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் மிகப்பெரிய மாற்றம் நிகழக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். எடுத்த முயற்சிகள் அனைத்துலேயுமே படிப்படியாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு காரியம் கூட இந்த டைமு நீங்கள் களமிறங்கி அதை செய்யறதுனால நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். எல்லா வகையிலுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நன்மை தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. இந்த கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஒருவருக்கொருவர் நீங்கள் ஒரு முடிவு சொல்லுவீங்க, உங்களுடைய துணை ஒரு மாதிரி முடிவு சொல்லுவாங்க. அதனால சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும், பெரிய பாதிப்பு எதுவும் இருந்திருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கூட இப்போ ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் உங்களுக்கு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. பிள்ளைங்க கூட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காம செயல்பட்டிருப்பாங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செய்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் உங்கள் பிள்ளைங்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சை கேட்டு அவங்க நடப்பாங்க. இது உங்களுக்கு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். இதனால் கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. தொழிலில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையறத நீங்களே உணர முடியும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி இந்திரா வரைக்கும் ஒரு பிரச்சனையை ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை கூட இப்போ நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மிகச்சிறந்த பலன்கள் அனைத்துமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற வாரத்தில் இதெல்லாம் நடக்கும். அரசு உதவி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அரசாங்க உதவி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் கூட பணிபுரிபவர்கள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் ரொம்ப கடுமையாக போராடிக்கிட்டு இருந்த ஒரு வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிருவீங்க. அதனால் மற்ற பணியாளர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இரவு நேரங்களில் நீண்ட நேரமாக முழிச்சிருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படும், சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் இரவு நேரங்களில் வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய ஆசிரியரோட ஒத்துழைப்பும் உங்களுடைய பெற்றோரோட ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பெண்ணும் நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பீங்க. இதனால் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுதலாகவே இருக்கும்.
மேலும் இந்த மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்க, நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு என்றால், பொறுத்தவரையிலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான காரியம் நடைபெறும். அதனால் கொஞ்சம் செலவுகள் இந்த வாரத்தில் கூடுதலாகவே இருக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் உறுதுணையாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. வாடகை வீட்டில் இத்தனை நாள் இருந்தவங்க கூட சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஒரு சிலருக்கு அமையும். அதே மாதிரி நவீன எல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இந்த வாரம் இருப்பீங்க. செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அடிக்கடி எங்கேயாவது வெளியில் பயணம் செல்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொலைதூர பயணம் எங்கேயாவது செல்வதற்கான ஒரு யோகமும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. பயணங்கள் செல்லும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை நெருங்காது. சிறப்பான நாட்களாக தான் வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, தனவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தாருடன் எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அண்டை வீட்டார்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். வீண் தகராறு ஏதாவது வரும். சின்ன சின்ன பிரச்சனையே பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வீடு, வாகனங்கள் போன்றவை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏதாவது பத்திரங்கள் பதிவுகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இதில் இருக்கிறவங்க முயற்சி செய்து இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமும் முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாலினத்தவரால் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களை தேடி வர இருக்குது. எதிர்பாராத விதமாக உங்களுடைய ஆசிரியர்கள் அல்லது பெரியோர்களோட யாரையாவது சந்திப்பீங்க. அவங்களுடைய ஆசையும் இந்த டைமு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வருகின்ற வாரம் சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. மேச ராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை வழிபாடுகள்லாம் ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க கூட உங்களை நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்கள் மேலே வச்சுருப்பாங்க. இதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவை குறைத்துட்டு கொஞ்சம் சேமிப்பை உயர்த்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைய போகுது. குறுகிய காலத்தில் குடும்பத்தோட சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நீண்ட நாளாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கையாளுறது ரொம்பவும் நல்லது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு சாதகமான பலனும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மேச ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.